ஒளி நேயர்களுக்கு வணக்கம். இப்போ வந்து ஒவ்வொரு ப்ரொஃபைல் பிக்சர்லயோ இல்லாட்டா உங்க டிபிலையோ Instagramலயோ Facebookல எல்லாரும் ஒவ்வொரு படங்களை வைப்போம். நம்மளுக்கு என்ன படங்கள் வைக்கலாம், என்ன மாதிரி படங்கள் வச்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய குழப்பங்கள், எந்த சிம்பிள் எந்த குறியீடுகளை நம்ம வச்சா நல்லா இருக்கும் அப்படிங்கறத நிறைய குழப்பங்களும் இதுவும் இருக்கும். அந்த குழப்பங்களுக்கு வந்து நம்மளுக்கு ஒரு சின்ன கைட்னஸ் யாராச்சும் கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்குமே அப்படின்னு தோணும். அதுக்கு முன்னால டிபி படத்துல பத்தி சின்ன சின்ன அந்த டிபிங்கிறது உங்களுடைய ப்ரொஃபைல் பிக்சரோ இல்லாட்டா உங்களுடைய அடிக்கடி இந்த உங்க ஸ்கிரீன்ல வந்து தெரிகிற பிக்சரோ எது வருதோ அது அன்றைய உள்ள உங்களுக்கு நிகழக்கூடிய விஷயங்களை சொல்லக்கூடியதாக இருக்கும். நம்ம சும்மா ஒரு ஸ்கிரீனை பார்க்கும்போது அங்க உள்ள நம்பர் நம்ம ஏதோ ஒண்ணு பேசிக்கிட்டு இருப்போம். அப்போ நம்ம அந்த டைம் கொடுப்பாங்க, அந்த நம்பர் வரல, அந்த நம்பரே நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் நமக்கு சொல்வதாக இருக்கும். அதே போல்தான் அந்த ஸ்கிரீன்ல போன் உள்ள ஸ்கிரீன்ல உள்ள படங்களும் நம்மளுக்கு நிறைய மாற்றங்களை கொடுக்கும். அதனால நம்ம அந்த போன் ஸ்கிரீன் உள்ள படத்தையும் சரி, வாட்ஸ்அப் டிபினாலும் சரி, எல்லாத்துக்குமே நம்ம முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது முக்கியமான ஒன்றாக இருக்கும். அழகு நிறைந்த விஷயங்களை நிறைய நம்ம வந்து பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது. பொதுவாக நம்ம குழந்தைங்க நிறைய வச்சிருப்போம் இல்லையா, குழந்தைங்க கையில இப்ப போனுங்கள் நீங்க கொடுத்துடுறீங்க. ஏன்னா இந்த கொரோனா காலத்துல ஆன்லைன் கிளாஸஸ்னால குழந்தைங்க போனை கையாட எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரிஞ்சிருச்சு. அப்ப அந்த குழந்தைங்க அடிக்கடி ஒரு படத்தை பார்க்கும்போது என்னவாகும் அப்படிங்கிறது என்னன்னா, குழந்தைங்கன்னா குட்டி குழந்தைங்க கிடையாது, ஒரு 12 வயசுக்கு மேல உள்ள குழந்தைங்களுக்கு நீங்க அடிக்கடி பார்க்க வேண்டிய படம் வைக்க வேண்டிய, அவங்க டீப்ல வைக்க வேண்டிய படம் மரம், மரம் ஒரு தனித்து நிற்கும் மரம், ஒரு நல்ல கிளைகள் விட்ட ஒரு மரத்தை வந்து பாக்குற மாதிரி வைப்பது சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. ஏன்னா மரங்கள் வந்து ரொம்ப பவித்திரமானது, ரொம்ப பவர்ஃபுல்லானது, ஆழமாக நின்று பல உயிர்களுக்கு இது கொடுக்கக்கூடியது. அதே போல் அது வந்து எல்லா உயிர்களையும் அரவணைச்சு போகக்கூடிய தன்மை உடையது. அந்த மரம், நிழலும் மரமும் அதோடைய தண்டு அதோடைய வேறு எல்லாமே ரொம்ப வலிமையானது. அப்ப அந்த மரம் வந்து ஒரு அந்த வளரும் குழந்தைங்களுக்கு, அதாவது 12 வயசுக்கு மேல உள்ள குழந்தைங்களுக்கு அனுசரித்து போகும் தன்மை. தன்னை இப்போ வந்து மரம் வந்து வெட்டிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுல இருந்து நிறைய ஜீவன்கள் வந்து பரிதவிக்கிறத நம்ம பாக்குறோம். அந்த மாதிரி பரிதவிக்கக்கூடிய விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில நம்மளால் யாரும் பரிதவிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மரம் எவ்வளவு ஸ்ட்ராங்கா நிக்குதோ அதே மாதிரி ஸ்ட்ராங்கா நம்ம மனமும் மற்றவங்களுக்காக வாழக்கூடிய குணமும் மிக முக்கியமானதாக இருக்கும். இந்த மரத்தை வந்து பாத்தீங்கன்னா, இந்த மரத்தை வந்து நம்ம ஏன் வைக்கணும் அப்படின்னா, நிறைய பாத்தீங்கன்னா நம்மளுடைய இது தட்சிணாமூர்த்தி எடுத்துக்கோங்களேன், அவர் வந்து மரத்துக்கு கீழ், கல் மரம், அதுக்கு கீழே உட்கார்ந்து போதனைகள் தன் 4 சிஷியர்களுக்கு போதனை செய்தார் அப்படிம்பாங்க. நம்மளுடைய புத்தர் எடுத்துக்கோங்களேன், மரத்துக்கு கீழே இருந்துதான் அவருக்கு ஞானம் பெற்றார் அப்படிம்பாங்க. வால்மீகி எடுத்துக்கோங்க, அவர் வந்து மரத்துக்குள் பொந்துக்குள் ஒளிந்திருப்பார் அப்படின்னு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மரத்துக்குள் ஒளிந்த விஷயங்கள் அதுல இருந்து வெளிப்படும் போது அவங்க அறிவுஜீவிகளாக வெளியே வந்தாங்க, ஞான மார்க்கமாக வெளியே வந்தாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். அப்போ இந்த ஞானத்தை தொடக்கூடிய முக்கிய பங்கு இந்த மரத்துக்கு உண்டு. நம்ம ரொம்ப மனசஞ்சலம், மனம் வந்து ரொம்ப நம்மளுக்கு என்ன முடிவு எடுக்க முடியல அப்படிங்கிறவங்க அந்த மரத்தின் கீழ் உட்கார்ந்து இருந்து யோசிச்சாலே நம்மளுக்கு வந்து அந்த சிந்தனைகள் தெளிவாக விடும். நம்ம எதுக்காக ஏன் அப்படிங்கிறது கோயிலுக்கு அடுத்தால் நமக்கு ரொம்ப அப்சர்வ் பண்ண வேண்டிய இடம் வந்து என்னன்னா மரத்துக்கு கீழே உட்கார்வது சிறந்த ஒரு பலனை கொடுக்கும். ஏன்னா மரம் வந்து அவ்வளவு உயிர்களையும் காக்கும். அந்த ஜீவராசிகள் ஒன்னொன்னும் இயற்கையாகவே அது நற்குணங்கள் உடைந்த ஜீவராசிகள் அந்த மரத்தில் சுற்றி இருக்கிறது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதனால மரத்துக்கு கீழே இருந்து நீங்க ஒவ்வொரு விஷயங்களும் ஆக்டிவேட் பண்ணும்போது சிறப்பாக இருக்கும். அந்த மரத்தை இந்த படிக்கிற 12 வயசுல இருந்து 25 வயசு வரைக்கும் உள்ள குழந்தைங்களுக்கு அந்த மரத்தினுடைய சிம்பிளை உங்களுடைய ப்ரொஃபைல் பிக்சர்ல பாக்குற மாதிரி, இல்லாட்டா மரத்து பக்கத்துல இருந்து உங்களுடைய ப்ரொஃபைல் பிக்சரை எடுத்துட்டு நீங்க பயன்படுத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு வாழ்வியல் மாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது. அதனால உங்களுடைய டிபில ஜென்ரலா யாருனாலும் வைக்கக்கூடியது, எனக்கு சில விஷயங்கள் தெளிவு வரணும் அப்படின்னு சொல்றவங்களுக்கு மரம்ங்கிறது காமனான ஒரு விஷயம். அது எல்லாரும் வைக்கக்கூடிய ஒரு மரங்களாக எந்த மரம்னாலும் வைக்கலாம். அது வந்து நல்லா அடர்ந்த பச்சை பசேல், மேல ஃபுல்லா பச்சை பசேலேன்னு இருக்கணும். கீழே வந்து அப்படியே அந்த மரங்கள் வந்து அப்படி வளைவு தன்மை உடையதாக இருக்கும்போது அந்த மரம் சிறந்த ஒரு உங்களுக்கு நற்பயனை கொடுக்கும். அந்த டிபி இவங்க தான் வைக்கணும் அவங்க தான் வைக்கணும் இல்லை, எல்லாரும் வைக்கக்கூடிய அருமையான ஒரு டிபி, ஒரு இது குறியீடு. அந்த குறியீடை நம்ம வைப்பது சிறப்பாக இருக்கும். அதனால இது வந்து பொதுவாக வந்து ஏன்னா தெளிவில்லாத மனம் உள்ளவருக்கு இந்த மரம் போன்ற டிபி, அடர்ந்த மரம், காடு போன்ற மரம் தேவையில்லை, ஒரு மரமாக இருப்பது சிறப்பு. ஒரு மரத்துக்கு நிழலில் உட்கார்ந்து நீங்க எப்படி உங்களுடைய தியானத்தை மேற்கொள்வீர்களோ அதுபோல் ஒரு மரம் உள்ள ஒரு டிபி எடுத்து வைங்க. இல்லாட்டா ஒரு மரத்துக்கு அருகில் நின்று போட்டோ எடுத்து அந்த போட்டோவை வந்து நீங்க டிபியா வைக்கும் போது சிறந்த மாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கறத எடுத்துக்கலாம். இப்ப வந்து நம்ம வந்து துலா ராசியை பத்தி நம்ம பார்க்கலாம். துலா ராசிக்காரர்களுக்கு என்னென்ன டிபிகள் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்திருப்போம். பொதுவாக துலா ராசிக்காரர்கள் என்ன மாதிரி டிபி, இவங்க வளர்ந்த பருவத்தில், குழந்தை பருவத்தில் நம்ம எடுத்துட்டு வந்திருக்கோம். இவங்க வளர்ந்த பருவத்தில் இவங்க வந்து என்னன்னா இந்த கல்யாணம் முடிகிற அந்த பருவம், இளம் பெண்கள், கன்னி பெண்களுடைய தோற்றத்துக்குரியதாக வரம் தேடும் பெண்களாக இருக்கக்கூடிய, அதை படிப்பு முடிஞ்சு காலேஜ் முடிச்சுட்டு வரத்துக்காக வரம் தேடும் பெண்கள் ஆண்களுடைய டிபியை வைப்பது சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். துள்ளி திரியும் உல்லாசமான பருவநிலை உள்ள பெண்களும் ஆண்களுக்குள்ள டிபிகளை வைக்கலாம் அப்படிங்கறத எடுத்துக்கலாம். இது வந்து வளரும் பருவங்க நிலைக்கு தக்கன எடுத்துக்கிறது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம ரியாலிட்டியான உணர்வுபூர்வமான ஒரு விஷயம் என்னன்னா, கணவன் மனைவியாக சேர்ந்து இருக்கும் படங்கள் துலாம் ராசிக்காரர் வைப்பது சிறந்த நற்பலனை கிடைக்கும். கணவன் மனைவி ஒற்றுமைகள் அதிகமாக இருக்கும் அப்படிங்கறத எடுக்கலாம். இவங்க வந்து இந்த கணவன் மனைவி சேர்ந்து இருக்கிற இந்த படம் வந்து உங்களுக்கு உறவு நிலை மேம்பாடு மட்டும் இல்லாமல் தொழில் ரீதியாக முன்னேற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது அர்த்தம். அதனால உங்களுடைய டிபி, வாட்ஸ்அப் டிபியில வந்து கணவன் மனைவி போட்டோஸை வைப்பது சிறந்த பலனை தரும். இந்த டிபிகள் வந்து கணவன் மனைவி வந்து நல்ல அட்ராக்டிவான, அதாவது சும்மா அந்த போட்டோஷாப் மாதிரி இருக்காமல் ஒவ்வொருத்தருடைய செயல்கள், சிரிப்பும் சரி எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு ஆட்டிடியூட்ல பண்ணும்போது அது உங்களுக்கு நிறைய ஒரு பிசினஸை வளர்ச்சி கொடுப்பதற்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும் அப்படிங்கறத எடுத்துக்கலாம். இப்போ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுடைய டிபியில வந்து இரண்டு கைகள் கூவி இருக்கிறது மட்டும் ரொம்ப சிறப்பாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் இரண்டு கைகள், அதாவது ஒரு ஆண் கை ஒரு பெண் கை அப்படி சேர்ந்து இருக்கிற மாதிரி ஒரு இறைவன் கைகள், இறைவனுடைய கை அப்படி சேர்ந்து இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு கிருஷ்ணருடைய கையும் ராதை கையும் நடுவுல ஒரு பூ பூக்குற மாதிரி வரும். அந்த டிபில உங்களுக்கு ரொம்ப அற்புதமான பலனை தருவதாக இருக்கும் அப்படிங்கறத எடுத்துக்கலாம். இது வந்து கணவன் மனைவி உறவு அந்யோன்யமாக இருப்பதும், மற்றவர்களுடைய பார்வையை உங்களை பத்திய பார்வைகள், அதாவது வெளியில இவங்க ஒற்றுமையா இருக்காங்களா இல்லையான்னு டவுட் எல்லாம் இருக்கும் நிறைய பேருக்கு. இவங்க அடிக்கடி சண்டை போடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு உங்களை பத்தி வீண் புரளிகள் அதெல்லாம் ஏற்படும். அதெல்லாம் தவிர்ப்பதற்கு இந்த மாதிரி படங்களை வைப்பது சிறப்பாக இருக்கும். அப்புறம் இறைவன் போட்டோன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்மளுடைய மகாலட்சுமியுடைய போட்டோ வைப்பது சிறந்த பலனை தரும். மகாலட்சுமி வந்து எப்படின்னா அவள் குபேரனுடன் இருக்கிற மகாலட்சுமி போட்டோவாக எடுப்பது சிறப்பாக இருக்கும். இல்லாட்டா ஆந்தையுடன் இருக்கும் மகாலட்சுமி போட்டோ ரொம்ப சிறந்ததாக இருக்கும். ஆந்தையுடன் தேர் இழுப்பது போல இருக்கும் ஒரு மகாலட்சுமி, அந்த போட்டோ உங்களுக்கு சிறந்த பலனை தரும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். பூக்களில் பிங்க் கலர் நாட்டு ரோஜாம்பாங்க, அந்த நாட்டு ரோஜாவுடைய படங்களை நிறைய எடுங்க. அந்த படங்கள் மட்டும் இல்ல, பெங்களூர் ரோஜான்னு சொல்லுவாங்க, அந்த படங்களையும் எடுத்து அந்த பூக்களில் வைப்பது சிறந்த பலனை தரும் அப்படிங்கிறது. இது வந்து உங்களுடைய மனநிலை மாற்றத்தை கொடுப்பதாக இருக்கும். எப்பவுமே இளமை தோற்றத்துடன் இளமை துள்ளலுடன் தன்னை அலங்காரிக்கணும், தன்னை அழகா இருக்கணுங்கிற எண்ணங்களை உருவாக்கக்கூடியது இந்த ரோஜாக்கள், இந்த பூக்கள். அதனால இந்த மாதிரி படங்களை வைப்பது சிறந்ததாக இருக்கும் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இறைவனுக்கு நம்ம மகாலட்சுமியை எடுத்துட்டோம். இப்ப மகான்கள் சித்தர்கள் போட்டோக்களை பாத்தீங்கன்னா சர்க்கரைத்தாள் அம்பாள் இருக்காங்களா, சர்க்கரை அம்மாள் அப்படிம்பாங்க. அந்த சர்க்கரை அம்மாளுடைய போட்டோஸ் வைப்பது மகான்களில் சிறந்ததாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வள்ளி தேவானையுடன் முருகர் போட்டோவை எடுப்பதும் மிக சிறந்த பலனை கொடுக்கும். ஆனா வள்ளி தேவானையுடன் முருகர் போட்டோவை எடுக்கிறது வெறுமனே தனித்திருக்கும் முருகர் போட்டோ இல்லாமல் வள்ளி தேவானையுடன் இருக்கிற முருகர் போட்டோவை வைப்பது மிக சிறந்ததாக இருக்கும் அப்படிங்கிறது. அதே போல் நம்மளுக்கு வந்து அலங்காரம், அதாவது பறவைகளில் எந்த பறவைகள் வைக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம பறவைகளில் வைப்பது மயில் போன்ற பறவைகளை வைப்பது சிறந்த பலனை தரும். மயில்களை வைப்பது உங்களுக்கு வந்து நல்லது. அதாவது முருகருக்கும் மயில் தான், கிருஷ்ணருக்கும் மயில் தான், இந்த ரெண்டு பேரும் மயில் தான். முருகர் வந்து மயிலை வாகனமாக பயன்படுத்துறார், கிருஷ்ணர் வந்து மயில் தோகையை பயன்படுத்திக்கிட்டு இருப்பார். இந்த ரெண்டுமே வந்து மயில் தோகையும் காற்று தத்துவமானது, மயிலும் காற்று ஆகாயத்தில் வந்து பறக்கக்கூடியது. அதனால அதுவும் நம்மளுக்கு வந்து முக்கியத்துவம் வாய்ந்தது. அதனால இந்த இடத்தில் மயிலின் தன்மையுடைய வள்ளி தேவானையுடன் மயிலுடன் இருக்கக்கூடிய போட்டோ வைப்பது சிறந்த பலனை தரும். ஆனா பறவைகளில் மயிலை பயன்படுத்துவது சிறந்த பலனை தரும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இது போக உங்களுடைய நண்பர்கள் போட்டோ வைக்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக வைக்கக்கூடாது. அதே போல் நீங்க வேற என்ன போட்டோ வைக்கலாம்னா பொதுமக்கள் கூடும் இடத்தில் உள்ள பொருட்காட்சியோ இல்லாட்டா நம்மளுடைய முக்கியமான ஒரு இடத்துல பொதுமக்கள் கூடுற இடத்துல நீங்க நின்று ஒரு போட்டோ எடுத்தீங்கன்னா அந்த போட்டோவை நீங்க பயன்பாட்டுல வைக்கலாம் அப்படிங்கிறது. கூட்டங்கள் நிறைந்த இடத்தில் நீங்க நிற்பது போல் இருந்த ஒரு போட்டோ கூட அங்க வைப்பது ரொம்ப சிறந்த பலனை தரும். இதெல்லாம் நான் வச்சா என்ன மாற்றம் கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதெல்லாம் வைக்கும் போது இப்ப கூட்டங்கள் நிறைந்த இடத்துல நீங்க வைக்கும் போது சொசைட்டில நீங்க ஒரு பெரிய ஆளாக நினைக்கணும்னா அங்க கூட்டங்கள் நிறைந்த இடத்தில் உங்க போட்டோ நீங்க நிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அது வந்து நீங்க ஒரு ஒரு டெவலப்மெண்ட், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு முயற்சி பண்றீங்க, முன்னேற போறீங்க அப்படிங்கிறதை குறிப்பதாக இருக்கும். அதே சமயம் கணவன் மனைவி உறவுள்ள போட்டோக்களை கொடுப்பது உங்களுடைய கணவன் மனைவி அந்யோன்யத்தை அதிகரிப்பதற்காக இந்த செயலை செய்யறீங்க. நீங்க என்ன செய்வீங்கன்னா, இந்த இதெல்லாம் பண்ணுனா எங்களுக்குள்ள கந்திஷ்டி வந்துருமே அப்படிங்கிறது சொல்வீங்க. அங்க திருஷ்டிங்கிறது கிடையாது. கணவன் அவங்க ஒவ்வொருத்தருடைய எண்ணங்கள் தான் உங்களுடைய வாழ்க்கையின் பிரதிபலிப்பாக இருக்கும். நீங்க போட்டோவில கொடுக்குற எண்ணங்கள் வந்து அவங்க இவங்க நல்லா சந்தோஷமா வாழ்றாங்க சந்தோஷமா வாழ்றாங்கும் போதே இங்க உங்களுடைய ஆட்டோமேட்டிக்கா அந்த ஆரோ வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிரும். அதனால அது பாசிட்டிவா தான் மாறும், அதனால நெகட்டிவா மாறாது. அதனால நீங்க என்ன எண்ணங்களை மத்தவங்களுக்கு பிரதிபலிக்க கொடுக்குறீங்களோ அது உங்களுக்கு செயலாற்றுவதாக மாறும். அதனால கணவன் மனைவி அந்யோன்யத்துக்காக இது பண்றோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா துலா ராசிக்காரர்கள் பணம் சார்ந்த விஷயத்து ரொம்ப கரெக்டா இருப்பாங்க. நான் இப்படிதான் பணம் சேர்க்கணும், இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கரெக்டா பணம் சார்ந்த விஷயத்துல இருப்பாங்க. அதனால் மகாலட்சுமி குபேரனையும் ஹேண்டில் பண்ணாங்கன்னா பணத்தை உங்களுக்கு கையாளும் திறன் அதிகரிக்கும். பணம் சார்ந்த விஷயத்தை கொஞ்சம் கெட்ட பேர் எதுவும் வராமல் பாதுகாத்துக்குவீங்க. அதனால அந்த மகாலட்சுமி ஐஸ்வர்யத்தை உருவாக்குறோம் அப்படிங்கறத எடுத்துக்கலாம். இந்த மகாலட்சுமிக்கு பதிலாக ஐஸ்வர்ய ஈஸ்வரையும் நம்ம பயன்படுத்தலாம். ஐஸ்வர்ய ஈஸ்வரர் போட்டோ கூட நம்ம மகாலட்சுமி குபேரன் ஐஸ்வர்ய ஈஸ்வரர் இவங்களை வச்சு கூட நம்ம போட்டோ எடுத்துக்கலாம். இந்த போட்டோ கூட நம்ம வைக்கலாம். அதனால நம்மளுடைய போட்டோக்கள் வந்து இந்த சிம்பிள்கள் வந்து இதெல்லாம் பயன்படுத்துவது மட்டுமல்லாமல் எண்களையும் பயன்படுத்தலாம். எந்தெந்த எண்களையும் பயன்படுத்தலாம். உங்களுடைய எண்கள் உங்களுடைய பிறந்த தேதியில் எந்த எண் அதிகமாக வருகிறதோ அந்த எண்ணை கூட நீங்க வந்து பிறந்த டேட் இருக்கு இல்லையா, அந்த டேட்ல வருஷம் மாதம், அப்புறம் நாள், இந்த இதுல அடிக்கடி வர்ற எண் எதுவோ அது உங்களுக்கு ரொம்ப லக்கியான நம்பர். அந்த லக்கியான நம்பரை வந்து உங்களுடைய ப்ரொஃபைலாக பயன்படுத்தும் போது அதுவும் உங்களுக்கு செயலாற்றும். இல்ல எனக்கு எல்லா நம்பரும் தனித்தனியாக இருக்குது அப்படின்னா கூட எல்லா எண்ணையும் கூட்டி பாருங்க. அந்த கூட்டி எண்ணின் மொத்த தொகையை நீங்க போட்டீங்கன்னா கூட அதுவும் உங்களுக்கு பவர்ஃபுல்லா இருக்கும். அதனால எண்களையும் பயன்படுத்தலாம் உங்களுடைய குறியீடுகளில். இந்த குறியீடுகளை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள், வெற்றிகள் உங்களை வந்தடைய மனபூர்வமான வாழ்த்துக்களை வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.